ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கோவிலுக்கெலாம் போயிருப்போங்க. அதில் வந்து ஸ்பெஷலாக வந்து ஒரு புளியோதரை தருவாங்க. ஸோ கோவில் பிரசாதமான புளியோதரை இன்றைக்கி எப்படி வீட்டிலேயே வந்து செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அதுக்கு வந்து பவுடர் ரெடி பண்ணோங்க. அதுக்கு வந்து கடலைப்பருப்பு, உளுந்து கொஞ்சம் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்து வந்து நான் எவ்வளோ ரேஷியோ எடுத்திருக்கேன்னா 2 2 ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. ஸோ வறுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியாவும் அதே மாதிரி 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நீங்கள் வதக்கிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா 2 காஞ்ச மிளகா அளவு வந்து எடுத்துக்கலாம். இந்த பவுடரை வந்து நம்ம அரைச்சி நம்ம கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சா எப்போ தேவையோ அப்போ ஆட் பண்ணிக்கலாம் நமக்கு. கூடவே வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவும், மிளகு வந்து 1 ஸ்பூன் அளவும் எடுத்துருக்கோங்க. அதாவது தனியா 2 ஸ்பூன் அளவு, கடலைப்பருப்பு உளுந்து 2 ஸ்பூன் அளவு, வெந்தயம் அரை ஸ்பூன் அளவு, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா வந்து ரெண்டு காஞ்ச மிளகா நான் போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா ஆற விட்டுடலாம் அரைக்கிறதுக்காக. புளியோதரையை பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லெண்ணெயும் தனியா வந்து ரொம்ப வந்து நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அது ரெண்டுத்தையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடலைப்பருப்பு உளுந்து ஆட் பண்ணிவிட்டு அதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு 2-3 காஞ்ச மிளகா காரத்துக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. அது வந்து பவுட்ருக்கு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து தனியாக சாதம் கலர்றதுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் வந்து வேர்க்கடலை வந்து சாப்பிடும் போது நல்லாயிருக்குன்றதுக்காக வேர்க்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட வந்து கருவேப்பிலை கொஞ்சம் வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோலி சைஸ் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் நான். ஸோ நான் இப்போ செய்கிற வந்து புளியோதரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர்லேருந்து 5 பேர் அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். ஸோ நம்ம எடுத்து ஆற வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லா இப்படி தான் கொதிச்சிட்ருக்கோங்க. ஸோ நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த பவுடரை அப்படியே நீங்கள் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ புளிக்குழம்பு கொதிக்கும் போதே நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து இந்த பவுடரை வந்து நம்ம ஆட் பண்ணி வச்சுக்கலாம். புளியோதரை பவுடர் வந்து ஆட் பண்ணிட்டிங்கன்னா அது இன்னும் வந்து நல்லா வந்து கட்டியான பதத்துக்கு வருங்க. அதாவது இது எந்த பதத்தில் நம்ம இறக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து நமக்கு சைடில் வந்து தங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் தான் நம்ம வந்து புளிக்குழம்பு வந்து இறக்கணுங்க. இந்த பவுடரை நான் தனியாக வந்து எடுத்து ஒரு பாக்ஸில் வந்து சேர்த்து வச்சுட்டாங்க நான். ரொம்ப ஈஸியான வந்து ரெசிபிங்க. நம்ம எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் நம்ம வந்து இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து புளிக்குழம்பு வந்து ரெடி பண்ணிடலாங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ ஒரு திக்கான பதத்துக்கு வந்துடுச்சு. ஸோ இதுலேருந்து எண்ணெய் வந்து நமக்கு வெளியே வந்தால் மட்டும்தாங்க நம்ம வந்து இறக்கும் போது கரெக்டான பதத்துக்கு இருக்கும். உங்களுக்கு எண்ணெய் எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் முன்னாடியே வந்து ஒயிட் ரைஸ் வந்து நல்லா ஆற வச்சு வச்சுருங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புளிக்குழம்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம பவுட்ரு ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா, அந்த பவுட்ரையும் வந்து இதில் ஆட் பண்ணி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஆட் பண்ணிக்கோங்க. பட் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து இந்த சாப்பாடுக்கு வந்து இந்த ரைஸுக்கு வந்து நான் எடுத்துருக்கிறது வந்து 4 பேர் சாப்பிட்ற மாதிரி எடுத்துருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணாலே போதுங்க. ஸோ சூப்பரான சுவையான கோவில் பிரசாதமான புளியோதரை வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் வந்து பிடிக்கும். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.